ஹாய்! எனக்கு ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, காலையில் நான் ஏஞ்சி சமைச்சதுலேருந்து நைட்டு டின்னர் சாப்பிட்டு தூங்குற வரைக்கும் எடுத்த ஒரு vlog தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி வந்துட்டு நம்ம எப்போதும் மாதம் மாதம் கோவிலுக்கு போவோம் இல்லையா, கோட்ரஸில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு. அந்த கோவிலில் வந்து இன்றைக்கி வந்து ஆண்டு விழா பூஜை வந்து பண்ணுவாங்க. இது வருஷம் வருஷம் பண்ணக்கூடிய ஒரு பூஜை தான். எப்போதுமே ஜூலையில் தான் பண்ணுவாங்க. ஜூலையில் அந்த ஆனி மாதம் பிறந்த உடனேயே அதை வந்து கரெக்டாக அந்த டேட்டில் அவங்க வந்து பண்ணிடுவாங்க. அந்த நட்சத்திரப்படி அவங்க வந்து பண்ணிடுவாங்க. இதுக்கும் பண்ணுவாங்க, விநாயகர் சதுர்த்திக்கும் பண்ணுவாங்க. டெய்லியும் வந்து இந்த குவார்ட்டர்ஸில் வந்து ஐயர் மட்டும் வந்து பண்ணிட்டு போயிடுவார். அது பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிட்டு போயிடுவார். மாதம் மாதம் சங்கடஹர சதுர்த்திக்கும் பூஜை நடக்கும். அப்போல்லாம் வந்து குவார்ட்டர்ஸில் நிறைய பேர் இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா, நிறைய எல்லாரும் வீடு தவறாமல் போவாங்களாமா. வீடு தவறாமல் பிரசாதம் எடுத்துகிட்டு போய் சாமி கும்பிட்டு அப்படி வருவாங்களாம். அந்த ஐயர் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அதை வந்து சொல்லுவார். இப்போ இருக்கவங்க யாருமே கோயிலுக்கு சும்மா கூட சாமி கும்பிட வரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் சிலதெல்லாம் வேண்டியிருந்தேன்னா, அதனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் பக்கமாகவே வந்துட்டு மாதம் மாதம் சங்கடஹர சதுர்த்தி பூஜையை மட்டும் தவறாமல் நான் வந்து போயிட்டு அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். போயிட்டு அந்த இதே என்னால் என்ன பிரசாதம் செய்ய முடியுதோ அதை செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து சரி தேங்காய் பழம் உடைக்கலாம், மாலை வாங்கி போடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை விநாயகருக்கு. ஆனால் மாலை வாங்கிட்டு வர முடியல, ஏன்னா இவங்களும் ஷிஃப்ட்டு போகலையா. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக பக்கத்தில் அண்ணா கிட்ட சொல்லி அந்த மாலையை வாங்கிட்டு வர சொல்லி, அப்புறம் அந்த விநாயகருக்கு போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மாதிரி திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அப்போ காலையிலேயே நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சமையலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் நேற்று வச்சது கொஞ்சம் இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, காய் மட்டும் செஞ்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் சந்தையில் மாங்காய் 2 மாங்காய் வாங்கிட்டு வந்தேன்னா அது ஓரளவுக்கு பழுத்துருச்சு, லைட்டாக பழுத்துருச்சு. நேற்று சாம்பாரில் அதை பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு மாங்காய் மிச்சம் இருந்தது. அதை இன்னைக்கு வச்சுட்டு போயிட்டாலும் வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா நான் நாளைக்கு ஊருக்கு வர போகிறேன்னா, அதனால் சரி இன்னைக்கு நம்ம செஞ்சிடலாம், என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி ஊறுகாய் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா இவங்க வந்து அதை சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊறுகாய் தான் பண்ணேன். நீங்கள் ஊறுகாய் வந்து இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மாங்காயாக இருந்தாலும் சரி, அதுவும் இந்த மாதிரி கல்லாமணி மாங்காய்னா இன்னுமே கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடாயில் எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த மாங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த மாங்காய் வேகணும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து விட்டுட்டிங்க, அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அது நல்லா அந்த மேலே அந்த மாங்காயோட சதை பகுதி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் வேறு எதுவுமே சேர்க்கணும் இல்லை, வெந்தய பொடி அந்த மாதிரி எதுவுமே நம்ம ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் மாங்காய். எனக்கு இந்த மாதிரி ஊறுகாய் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர்லாம் ஊறுகாயை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் வத்தல் மாதிரி பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை உப்பில் ஊற போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. எனக்கு அந்த ஊறுகாய் கூட அவ்வளோ லைக் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி உடனே பண்ணக்கூடிய இந்த ஊறுகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கும் பழைய சாதத்துக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவேன். என்ன ஒன்று அப்படின்னா இதை வந்து வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம சாப்பிட முடியாது. நம்ம கிண்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஆறுன உடனே ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கணும். டெய்லி நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு சாப்பிட்லாம். கூலிங்காக இருக்குது அப்படின்னா சாப்பிட போகிறோம்னு தெரிஞ்சால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு கூலிங் போனதுக்கப்புறமா சாப்பிட்லாம். வெளியில் வச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் டிலே ஆனால் கூட அது அப்படியே பூசணம் பூத்த மாதிரி ஆகிடும். ஏன்னா நம்ம உடனே பண்ணுறோம் இல்லையா, அதனால சீக்கிரம் அது வீணாக போயிடும். அப்புறம் இந்த ஊறுகாய் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஊறுகாய் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி அடுப்புக்கு அந்த மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் எது நீட்டாக இருக்கோ இல்லையோ அந்த அடுப்புக்கிட்ட வந்து நீட்டாக இருக்கணும். அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாக நீட்டாக இருக்கணும் எனக்கு. அதே மாதிரி அடுப்பு பக்கத்தில் அந்த மாதிரி கொச்ச கொச்சன்னு வைக்கிறதும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அடுப்பை பொறுத்த வரைக்கும் அதை சுற்றி எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் எப்போதுமே நினப்பேன் நான். அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீடும் தொடச்சி விட்டேன் நான். எப்போதுமே குளிக்க போகிறதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு நான் வீடு தொடச்சி விட்டு போவேன். இப்போ பிரசாதம் வேறு செய்யணுமா, அதுக்கு மொதல் சுண்டல் ஊற வைக்கணும். ஊற வைக்கும்போது வீடு கொஞ்சம் சுத்தமாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கையோட கோலமும் போட்டுட்டு சுண்டல் ஊற வச்சிட்டேன். அதுவும் இவங்க காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தனால இவங்கள ஊற வைக்க சொல்லிட்டேன் சுண்டலை. அப்புறம் ஊற வச்சதுக்கு அப்புறமா மதியம் போல் அப்புறம் நாங்கள் குளிச்சுட்டு வந்துட்டு தான் நான் சுண்டலே வைக்க ஆரம்பித்தேன்.
அதுவும் இன்றைக்கி பாப்பா வேற பால்வாடி வேற கூட்டிகிட்டு போகணுமா, அதனால் காலையிலேயே கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட கீழே உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ குளிக்க வச்சு இவ்வளோ ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் பெரிய டாஸ்கே. அதுவும் கீழே போய் விளையாட போயிட்டாங்க அப்படின்னாலே மண்ணில் நல்லா விளையாடுறாங்க. அது விளையாடுறது கூட தப்பு கிடையாது, தலை மேலே தலை மேலே அந்த மண்ணை போட்டுக்கிறது தான் பெரிய பிரச்சனை. கிட்டத்தட்ட 3 நாளாக 4 நாளாக டெய்லியும் இவளுக்கு நான் காலையில் எண்ணெய் வைக்கிறேன், மதியம் குளிப்பாட்டுறேன், திருப்பி மறுநாள் காலையில் எண்ணெய் வைக்கிறேன், மதியம் தலை குளிப்பாட்டி விட்டுறேன். இதுதான் ரொட்டீனாக 4 டேஸாக நடந்துட்டு இருக்குது. மண்ணில் விளையாடாதீங்கன்னாலும் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு அந்த இடத்த விட்டாலும் வேறு ஆப்ஷனும் கிடையாது. அப்புறம் எப்படியோ குளிக்க வச்சு ஸ்கூல் கூட்டிகிட்டு போய் அங்கே கூட்டிகிட்டு போனாலும் சாப்பிட்றதும் கிடையாது. எப்படியோ ஒரு போராட்டத்தில் சாப்பிட வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அவளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடவே ஆரம்பித்தோம். அப்புறம் நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வலிச்சு கிழிச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு மொதல் பாத்திரத்தெலாம் தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் தான் நான் பிரசாதம் செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் இப்பயே செஞ்சாலும் வந்துட்டு அது வந்து சாமிக்கு வைக்கும் போது ரொம்ப லேட்டாகி ஆறி போன மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் சுண்டலை மட்டும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற வேலையை நான் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் இன்றைக்கி என்னென்னா நம்ம சாரீ கட்டிட்டு போகலாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொன்னாங்க சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தோணுச்சு, சரி இந்த காது குத்து கட்டின சாரீ நம்ம கட்டவே இல்லையே, சரி இன்னைக்குனாவது அதை கட்டலாமே டக்குன்னு தான் தோணுச்சு. சரின்னு அப்புறம் அந்த சாரீ எடுத்து வச்சுருந்தேன்னா, நான் இந்த மாதிரி அயன் பண்ணி கட்டுற பழக்கமே எனக்கு கிடையாது. நான் அயன் பண்ணியே சுடியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அயன் பண்ணியே போட மாட்டேன். அது வந்து அயன் பண்ணி போட்டால் நீட்டாக தான் இருக்கும். ஆனால் அதை அயன் பண்ணுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். ரெண்டாவது எனக்கு அயன் பண்ணவும் தெரியாது. நான் காலேஜ் படிக்கும்போதும் சரி, ஒர்க்குக்கு போகும்போதும் சரி, என் தம்பி தான் எனக்கு அயன் பண்ணி தருவான். அதுவும் எங்கள் அம்மா அயன் பண்ணி தருவாங்க. இல்லை அப்படின்னா அதுவும் ரொம்ப சுருங்கியிருக்கும், நான் அயனே பண்ண மாட்டேன், அப்படியே எடுத்து மாட்டிப்பேன். அம்மா திட்டுவாங்க, இப்படியேவா போவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட அயன் பண்ணி தருவாங்களே தவிர எனக்கு அயன் பண்ண தெரியாது. அப்புறம் இன்னைக்கு நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், சாரீ மடிப்பு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அயன் பண்ணி எல்லாம் செட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு கட்டும்போது ஈஸி ஆகிடும், 2 மினிட்ஸ் கூட ஆகாது கட்டிடலான்னு சொல்லிட்டு இருந்தேன். இவங்களா சரி கூட நானே அயன் பண்ணி தரேன் அயன் பண்ணி தரேன், நாங்கள் வேணாங்க வராது உங்களுக்கு, நான் எப்படியோ சுற்றி கட்டி கிட்டிட்டு போய்க்கிறேன் நான் அப்படின்னு கேட்கல, நானே அயன் பண்ணி தரேன்னு அப்புறம் அவங்க அயன் பண்ணி கொடுத்தாங்க. அயன் பண்ணி கொடுத்த உடனே டக்குன்னு ரெடி ஆகிட்டு கோவிலுக்கு போகலான்னு உட்காந்துருந்தா திடீர்னு பார்த்தா காற்று மழை, எங்கேருந்து தான் அப்படி காற்று வந்துச்சுன்னே தெரியல. அவ்வளோ ஒரு காற்று, செம காற்று, வீட்டுக்குள்ளேயே மண் வர அளவுக்கு காற்று. மழை இருந்திருந்தாப்புல திடீர்னு மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க வேற கோவிலில் மணி அடிக்கிறாங்க, யாகம் வளர்க்கையிலேயே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அப்புறம் பாப்பாவும் தூங்கிட்டு இருந்தாளா, அவளையும் ஃப்ரெஷ்அப் ஆக்கி விட்டுட்டு அப்புறம் அவளை ட்ரெஸ் பண்ணி விட்டு அவளையும் அப்புறம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம்.
அப்புறம் நல்ல வேளை மழை வந்து பெருசாக வரல. அதனால் ஒன்றும் பூஜை எதுவும் டிலே ஆகாமல் டக்குன்னு அந்த டைமில் வந்து பூஜையை முடிச்சிட்டாங்க. பரவாயில்ல. ஆனால் என்ன அப்படின்னா, பூஜை பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த அலங்காரம் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட்டாச்சு. எப்போதுமே விநாயகருக்கு வந்து சந்தன காப்பு அலங்காரம் பண்ணி பண்ணுவாங்களா, அது வந்து அந்த நின்றுட்டுருக்க ஐயரம்மாவும் சரி, இந்த ஐயரும் சரி, அந்த அம்மா தான் வந்து நல்லா பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு யாகம் தான் வளர்த்தாங்க. அப்புறம் யாகம் வளர்த்து முடிச்சதுக்கப்புறமா அந்த யாகத்துக்கு அங்கே தண்ணிலாம் பிடிச்சி வச்சு அந்த யாகம் வளர்த்துருந்தாங்க இல்லையா, அந்த தீர்த்த தண்ணி, அந்த தண்ணியை வச்சு சாமிக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் நிறைய அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, பால், தயிர், சந்தனம், அப்புறம் எண்ணெய், இளநீர், அந்த மாதிரி ஒரு ஒரு அபிஷேகமும் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குவார்டர்ஸ்க்கு பின்னாடி இருக்கும் இல்லையா அந்த மலை பேக்ரவுண்டு, அதெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் அந்த மலைக்கும் மேலே அந்த மலை மேக மூட்டத்துக்கும் பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோமா, இதையே இங்கே நின்று பார்த்துட்டு இருந்தால் லேட் ஆகிடும், அப்போ நம்ம பிரசாதம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு உடனே வந்துட்டேன். சுண்டல் வேக வச்சு தானே வச்சுட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்தோடனே தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான்லாம் எப்போதுமே சுண்டல் தாளிச்சேன்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் சுண்டலை போட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் திருவி போட்டு தான் நான் தாளிப்பேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஐயருங்க என்ன சொன்னாங்கன்னா, வெங்காயம் போடக்கூடாது, சாமிக்கு வெங்காயம் போட்டு படைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜைக்கெல்லாம் நான் வந்து மாதம் மாதம் ஏதோ ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போகும்போது சுண்டல் ஒரு 3-4 டைம் எடுத்துகிட்டு போனேன். போகும்போதெல்லாம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, வெங்காயம் போட்டு தான் தாளித்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஆனால் இங்கே இருக்கவங்க சொன்னாங்க, நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கோங்க, ஆனால் இது போடாதீங்க, வெங்காயம் போடாதீங்க அப்படின்னாங்க. அதனால் வெங்காயத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதெல்லாம் போட்டு நான் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வச்சதுக்கப்புறமா சரி தாம்பழத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கீழே போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதையும் நல்லா எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருந்தேன். அப்புறம் பாப்பாவும் வேறு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. அதை வேற சாப்பிட்டு அங்கேயும் இங்கேயும் சாப்பிட்டு அவள் ஒரு வேலைத்தனம் பண்ணி வச்சுட்டா. அப்புறம் அவள் சாப்பிட்ட இடம்லாம் எங்கெல்லாம் போய் சாப்பிட்டாலும் அந்த இடத்தெல்லாம் போய் பெருக்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுண்டலெல்லாம் எடுத்து ஒரு பவுலில் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு ஊருக்கு வர கிளம்பணுமா, அந்த பேக்கிங் வேலையை முடிச்சிட்டோன்னா நம்ம எந்த டென்ஷனும் இல்லாமல் நைட்டும் வந்து தூங்கிடலாம், காலையிலையும் எந்த டென்ஷனும் இல்லாமல் கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பறக்க பறக்க வேலையை முடிச்சுட்டு அப்புறம் கீழே போனேன். கீழே போனோடனே சாமி கும்பிடலாம் வாங்க அப்படின்னாங்களா. மறுபடியும் அப்புறம் தாம்பழத்தையும் தாம்பழத்தொட்டும் அப்புறம் பிரசாதம் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு போனோன்னே அந்த திரையை ஓப்பன் பண்ணோன்னே சாமியை பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அழகு போல் அவ்வளோ அழகாக வந்து சாமிக்கு வந்து இந்த சந்தன காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள்.
அப்புறம் ஒரு வழியாக அன்னதான சாப்பாடு போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா. அப்புறம் சாப்பாடை வாங்கி அங்கேயே சாப்பிட்டு மிச்ச சாப்பாடு கொஞ்சம் வந்துச்சு, அதையும் வாங்கி வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இந்த டேவும் ஒரு வழியாக சூப்பர்.